ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான வடை ரெசிபி தான். இதை எப்படி செய்யணும்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் இது எல்லாத்தையுமே கொர கொரப்பாக அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். 3 வரமிளகாய், 8 பல் பூண்டு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இது கூடவே மரவள்ளி கிழங்கை வந்து இந்த மாதிரி கேரட் துருவலில் சீவி வச்சுருக்கேன். இது கூட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அவலை வந்து 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த அவலை எல்லாத்தையுமே நம்ம தண்ணியில் வடிகட்டிட்டு நல்லா கையால் அழுத்தி பிழிஞ்சு தண்ணியெல்லாம் எடுத்துடலாம். ஏன்னா தண்ணி இருந்துச்சுன்னா நிறையா எண்ணெய் குடிக்கும், அதனால தான். எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா புழிஞ்சிட்டு நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது கூடவே துருவி வச்சுருந்த மரவள்ளி கிழங்க சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மரவள்ளி கிழங்கு வடை இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அவல் சேர்த்து ரொம்பவே கிறிஸ்பியாக, ரொம்பவே சாஃப்டாக, சூப்பராக இருக்கும். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம மெதுவடை சாப்பிடுவோம்ல, அதை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியானது கூட. பாருங்கள், நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நல்லா நம்ம வெங்காயத்தெல்லாம் நசுக்கி விட்டோம்னா அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும், அது நம்மளுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம அரைக்க எடுத்து வச்சுருந்ததை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கொர கொரப்பாக அரைச்சா போதும். இதை நம்ம இப்போ இந்த வடை மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து 1 டீஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் அரை கப்பு கடலை மாவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கூட கடலை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா பிணைஞ்சு நம்ம வந்து வடைக்கு தகுந்த சைஸில் நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் வடை தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இந்த அளவுக்கு உருட்டி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒரு கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா சூடேறட்டும். சூடேறினதுக்கப்புறமா நம்ம மசால் வடைக்கெல்லாம் தட்டுவோம்ல, அந்த மாதிரி இந்த வடையை கொஞ்சம் மெலிசாக தட்டி நம்ம இதை வந்து பொரித்து எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் மெலிசாக தட்டினிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதனால தான். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் தட்டி நம்ம வந்து ரெண்டு சைடும் திருப்பி போட்டு விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மரவள்ளி கிழங்கு வடை ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாமே ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணேன், ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ கோல்டன் கலராக எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு கிடச்சிருக்குன்ட்டு. இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைங்களையும் நம்ம தட்டி வடையாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம வடையெல்லாம் இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நான் எப்படி இருக்குன்னு உள்ளார புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே ரொம்ப சாஃப்டாகவும் மேலே ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருந்தது. ரொம்ப நேரம் வரைக்குமே இது கிறிஸ்பியாக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.